டைம் அவுட் ஆகிட்டே இருக்குது. இந்த அப்ளிகேஷனை பேசுனா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் தான் பேசுவேன். அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் புரியும்படி பேச முடியும். ஒன்று ரெண்டு இதை மட்டும் சொல்லிடுறேன். ஒன்று, இந்த டெலிவிஷன் ப்ராட்காஸ்டிங்னு ஒரு அப்ளிகேஷன் உண்டு. இந்த டிவி இருக்கு இல்லையா, அது சிம்பிள் பிஸ்னஸ். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழில் ஒலி மொழின்னு வெள்ளிக்கிழமை ஒரு அஞ்சு பாட்டு வரும், அப்படியே வரும். அந்த பாட்டை நான் கேட்கறதுக்கு திருவனந்தபுரத்துலேருந்து எப்படியா பஸ்ஸை பிடிச்சி வீட்டில் போய் எப்படியா பாட்டு பாடுன்னு கேட்கணும். ஆனால் அதை விட்டாச்சுன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை தான் அஞ்சு பாட்டு வரும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா எப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு ஃபோன் இங்கேருந்து நீங்கள் கன்னியாகுமரிக்கு பண்ணணும்னா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணால் என்ன நடக்கும்? ஒரு போய் ட்ரங்க் புக் பண்ணணும், ரெண்டு மணி நேரம் கழிச்சு கிடைக்கும். கிடச்சி நீங்கள் ஹலோ நீ பேச ஆரம்பிச்சோடனே கட்டாயிரும், அதுக்கு பிறகு புக் பண்ணணும். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மொபைல் இங்கேருந்து அமெரிக்கானா உடனே அடிக்கலாம், அங்கே அடிக்கலாம். இதுக்கு பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன். அதே மாதிரி டிசாஸ்டர் மிட்டிகேஷன்னா அந்த இயற்கையுடைய சீற்றங்கள்லேருந்து மக்களை காப்பாற்றுறது. ஒரு ஆளுடைய ஒரு ஆளுடைய மதிப்பு எவ்வளவு எவ்வளவு மதிப்பு? ஐம்பதாயிரம் கோடியா, அஞ்சு அஞ்சு கோடியா, பத்து கோடியா? இது விலை மதிப்பில்லாத ஒரு இது. அப்போ ஒவ்வொரு உயிரையும் பாதுகாக்கணும்னா அவ்வளோ இது உண்டு. இதே மாதிரி நிறையா நிறையா கான்ட்ரிபியூஷன் இருக்கு. அதை மட்டும் பேசணும்னா ஆக்சுவலாக அஞ்சு மணி நேரம் போதாது. இப்படி நிறையா. அது மாதிரி நம்மளுடைய ஊரில் கன்னியாகுமரியில் இருக்கு இல்லையா, நிறைய பேர் மீன் பிடிக்க போவாங்க. அங்கே மீன் பிடிச்சா போன இடத்துல ரொம்ப ஒன்றும் கிடைக்காது. போனாலும் சிலவங்க வரமாட்டாங்க, ஏன்னா கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய இது உண்டு. இன்னும் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து பார்த்து ஃபோட்டோ எடுத்து சொல்கிறோம் எங்கே மீன் கிடைக்கும்னு. அங்கே போய் பார்த்து மீன் பிடிச்சிட்டு வராங்க. அது மூலம் மட்டுக்கும் வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய் லாபம் கிடைக்கின்றது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நம்மளுக்கு தரக்கூடியது பதினாயிரம் கோடி தான் எங்கள் டிபார்ட்மெண்ட் பட்ஜெட். அது மட்டும் முப்பதாயிரத்துக்கு மேலே கோடி ரூபாய்க்கு லாபம், ஒன்று ரெண்டு கிடையாது. அது மாதிரி ஆட்கள் உள்ளே போயாச்சுன்னா முன்னுக்கு வந்து திடீர்னு ப்ராஜெக்டும் நாங்கள் ஆப்ஸ் கொடுக்குறோம், நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் கொடுத்தாக்கி தமிழ்நாட்டுக்கு மட்டும் எல்லாம் கொடுத்துருக்கோம். அது லொக்கேஷன்லேயே வந்துட்டோம். நீங்கள் கிராஸ் பண்ணாத இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்துட்டு இருக்கா, இந்த இடத்துல மீன் இருக்குது, இங்கே போ அங்கே போ, எல்லாம் லோக்கல் லாங்குவேஜ். இதை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். இதே மாதிரி நிறைய நிறையா நிறைய நிறையா இது நடந்துட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு கான்ட்ரிபியூஷன் இப்போ என்ன பற்றி நான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லணும். இந்த செயற்கைக்கோள்லாம் கொண்டு மேலே போடணும்னு வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வந்து என்ஜின் வேணும். என்ஜின்னா நம்ம என்ஜின் பெரிய இது வித்தியாசம். நம்ம கார் இருக்கு இல்லையா, இது மாதிரிப்பட்ட என்ஜின் தான். கார் என்ன செய்யுது, இங்கேருந்து ஆட்களையோ பொருட்களையோ ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும். இதே மாதிரி ராக்கெட் என்ஜின் என்ன செய்யணும்னா ஒன்றிலே சாக்கெட்டை கொண்டு போகும், இல்லாட்டா ஆட்களை கொண்டு போய் திருப்பி கொண்டு வரும். இதான் செய்யக்கூடியது. ஆனால் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம்னா, இப்போ மெட்ராஸில் வந்து நீங்கள் இன்றைக்கி ஒரு ட்ராவல் பண்ணி வந்திருப்பீங்க. ஆவரேஜ் இது எவ்வளோ கார் எவ்வளோ டிஸ்டன்ஸ் எவ்வளோ ஸ்பீடில் வந்திருப்பீங்க, ஒரு எண்பது கிலோமீட்டர் பர் ஹவர் அவ்வளோ வந்திருப்பீங்க. ஒரு சந்திரயான் மூளை கொண்டு போடணும்னா முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு கொடுக்கக்கூடிய என்ஜின் வேணும். அந்த என்ஜின் தான் நாங்கள்லாம் செய்துட்டு இருக்கோம். அதுக்கு தான் பாடுபட்டு செய்துட்டு இருக்கோம்.
அப்படிப்பட்ட ஒரு என்ஜின், அந்த மாதிரி என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா கிரையோஜெனிக் ராக்கெட் என்ஜின், அது ஹைட்ரஜன் ஆக்சிஜன் வச்சு ஒர்க் பண்ணக்கூடியது. அந்த டெக்னாலஜி இல்லாட்டி ராக்கெட் மீனிங்ஃபுல்லாக இருக்காது. உலகத்தில் அஞ்சே நாடுகள் தான் இருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கும் போது மற்ற நாடுகளை நோக்கிட்டே இருக்கோம், ஏதாவது தருவாங்களான்னு. ஏதோ ஒரு ரஷ்யா ஏதோ கொஞ்சம் தாரதாட்டு லைட்டாக சொன்னாங்க, நாங்களும் போனோம் படிக்க. ஆனால் ஒரு நாள் திடீர்னு கெட் அவுட்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப இன்சல்ட்டோட திருப்பி வந்து இங்கே வந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு மூன்று ராக்கெட் ராக்கெட் என்ஜின்கள் கிரையோஜெனிக்கில் மட்டுக்கும் இந்தியா செய்து சக்ஸஸ் ஆகி உலகத்தில் ஆறில் ஒரு நாடாக இருந்துட்டு இருக்கு. அதில் மூணாவது டைப் இது வந்து இப்போ தான் எல்லாம் சக்ஸஸ் பண்ணி ஸ்ரீஹரிகோட்டாவில் போய் இருந்துட்டு இருக்கு, ஆட்களை கொண்டு போகிறதுக்குள்ள அந்த ராக்கெட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக. அப்போ அதை செய்யும்போது முத செய்யும் முத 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 டைப் என்ஜின் செய்யும்போது நிறைய நாள் ஆச்சு, டைம் ஆச்சு. ரெண்டாவது டைப் என்ஜின் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தொடக்கத்தில் என்ன செய்யணும், எந்த மாதிரி கான்ஃபிகர் அதெல்லாம் செய்த அந்த மொதல் ப்ரெசன்டேஷன் என்கிட்ட இருக்குது. ஏன்னா நம்ம first presentation I was so blessed, I presented Madhavan sir. அது செய்யும்போது இங்கே எல்லாரும் ஃபஸ்ட் ரேங்க் ஹோல்டர் எங்கள் இதில். எனக்கு வந்து நான் மூணாம் கிளாஸ்லேருந்தே first rank holder always, I I T கரக்பூரில் best student award. அது மாதிரி என் கூட ஒர்க் பண்ணவங்க நிறைய பேர் கோல்டு மெடல்ஸ் அப்படின்னாங்க. அப்போ நான் சொல்லுவேன், எல்லாரும் எதுக்குப்பா அந்த கோல்டு மெடல்லாம் வச்சுட்டு சும்மா வீட்டில் வச்சுட்டு மேரேஜ் டைமில் காமிக்கிறதுக்கு அந்த கோல்டு மெடலு, இதை வச்சு ஏதாவது நம்ம வந்து பண்ணோம் இல்லையா பண்ணிட்டு we set some targets. இந்த ரெண்டாவது கிரையோஜெனிக் என்ஜின் சக்ஸஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உலகத்தில் மூணு வேர்ல்டு ரெக்கார்ட் we have made. மூணு வேர்ல்டு ரெக்கார்டு, மூணே மூணு எந்திரத்தை மட்டும் செய்து ராக்கெட் அனுப்புன மொதல் நாடு. மற்ற நாடுகள்லாம் எட்டு ஒன்பது செய்து கொஞ்ச நாள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தான் அனுப்புவாங்க. நாங்கள் மூணே மூணு தான் செய்து அனுப்பியிருக்கோம். அது ஒரு world record. Minimum time engine டெஸ்ட்லேருந்து flight சக்ஸஸாக பண்ணது ரெண்டாவது வேர்ல்டு ரெக்கார்டு. அது மாதிரி ஒரு டெஸ்ட்டு குறைஞ்ச டைம் டைமில் செய்திருக்கோம். அந்த டெஸ்ட்டு செய்து ஒரு டெஸ்ட் ஸ்டாண்ட் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு உள்ள மதிப்புள்ள டெஸ்ட் ஸ்டாண்டாகி ஏதாவது தப்பு பண்ணியாச்சுன்னா டெஸ்ட் ஸ்டாண்ட் போயிடும். பொதுவாக நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ஆறு மாதம் கழிச்சு தான் எல்லா நாடும் செய்வாங்க. நாங்கள் நான் தான் ப்ராஜெக்ட் டேரக்டர், நான் சொன்னேன் நத்திங். கிரண்குமார் சார்கிட்ட, சார் நம்ம ஒன்றுமே எக்ஸ்பெரிமெண்ட் செய்யணும், டேரெக்டாக டெஸ்ட் பண்ணிடுவோம் சார், முப்பது நாளில் முடிஞ்சிடும். அப்போ எல்லாரும் பிடிச்சி ஒரு மாதிரி திட்டுறாங்க, இவன் என்ன பைத்தியம் மாதிரி இவன் பேசிட்டு இருக்கான்ட்டு. ஆனால் இன்னைக்கு உலக ரெக்கார்டாகும் முப்பத்தி நாலு நாள்லேயே அந்த டெஸ்ட்டை சக்ஸஸாக பண்ணி இதுவரை எந்த நாடுமே செய்யலை, எந்த நாடுமே செய்ய போகிறதும் இல்லை. அப்படி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு இருக்குது. இப்படி நிறைய வேர்ல்டு ரெக்கார்டு. அப்புறம் இந்த மாட்டு வண்டியில் இந்த இதெல்லாம் நீங்கள் போயிட்டு இருக்கோம் இல்லையா, அப்போல்லாம் மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாக்காரன் வந்து ஒரு ஏதோ மாட்டு மாட்டு வண்டியில் சைக்கிள்லாம் போயிட்டு ஒரு நாளும் ராக்கெட் கொண்டு போகிறது கிடையாது, இதுவும் செய்ய போகிறது கிடையாது நினைச்ச காலங்கள் போக சந்திரயான் ஒன்று, அதுதான் முத முத நம்ம இன்டர்பிளானட்டரி மிஷன் விட்ட சந்திரயான் ஒன்று, அதுதான் முத முத தண்ணீர் இருக்குது நிலாவிலிருந்து கண்டுபிடிச்சு இந்தியர்களை பெருமைப்படுத்திய முதல் வெற்றி.
சந்திரயான் ரெண்டு சாஃப்ட் லேண்ட் ஆக முடியல. ஆனால் இப்போ ஒரு ஆர்பிட்டில் சுற்றிட்டு இருக்கு. அது ஆயிரக்கணக்கான ஃபோட்டோஸ் டெய்லி வந்துட்டே இருக்கு நிலாவில் இருந்து. இந்த நிலாவில் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய பெஸ்ட்டு கேமரா உலகத்தில் இருக்கிறது இந்தியர்கள்ட்ட மட்டுமே சொல்ல விரும்புகிறேன். சந்திரயான் மூணு ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் பர் ஹவரில் சுற்றிட்டு இருந்த சந்திரயான் மூணை பத்தொன்பது நிமிஷத்தில் அது வெலாசிட்டியை ஜீரோ ஆக்கி தரையிறங்கி நிலாவில் சவுத் தென் துருவத்தில் தரையிறங்கி நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு ஒரே நாடு இதுவரை இந்திய நாடு. ரஷ்யாக்காரங்க ஒரு ராக்கெட்டில் முப்பத்தேழு சேட்டலைட் விட்டுருக்காங்க. அப்போ நாங்கள் திருவனந்தபுரத்துலலாம் இருந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி இப்படியே போயிட்டு இருந்தாச்சுன்னா எல்லாரும் லீடர் ஆகிட்டே இருக்கான், நம்ம வந்து என்னைக்கு தான் லீடர் ஆகுறது. அப்போ ஒரு டிசிஷன் எடுத்தாங்க, நூறு செயற்கைக்கோள் விடணும்னு. நூறு நூறுல இருநூறை கொண்டு போடலாம், மட்டும் அங்கேயே போய் இடிக்கும், இடிக்காமல் போடணும் இல்லையா? நூற்றி நாலு செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக முதல் முதலில் ஏவிய நாடு இந்தியா. இப்போ சூரியனை படிக்கணும். நம்ம நாடு எப்போ நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் தானே சுதந்திரம் கிடைச்சா, அன்றைக்கி சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் ட்ரெஸ் எல்லாம் இப்படியெல்லாம் இந்த லெவலில் கூட எல்லாம் கிடையாது, வீடு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம், படிக்கிறதுக்கு ஸ்கூல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருந்த நாடு இன்னைக்கு சூரியனை படிக்கிறதுக்கு ஒரு செயற்கைக்கோள் அங்கே கொண்டு போட்டிருக்கோம். அதுக்கு நான் தான் மிஷன் ரெடினஸ் ரிவ்யூ சேர்மனாட்டு இருந்தேன். ராஜராஜன் லேப் சேர்மனாக இருந்தார். எல்லாம் கொஞ்சம் சும்மா சாதாரண ஸ்கூலில் படித்தவங்க தானே, ரொம்ப பெரிய ஹை ஃபண்டா ஸ்கூல்லாம் கிடையாது. வெற்றி அடைஞ்சி உலகத்தில் நாலாமத்த நாடு சூரியனை படிக்கக்கூடிய செயற்கைக்கோள் உள்ளது நம்ம நாடாக. அதே மாதிரி நிறைய நிறைய இப்படி நான் சாதனை சொல்லிட்டு போனால் இது ஒரு பட்டியல் போயிட்டே இருக்கும், தலைவருக்கு டென்ஷன் ஏறிட்டே இருக்கும், ஏன்னா டைம் கிராஸ் ஆகிட்டு இருக்கு. இப்படி இப்போ நிறையா திட்டங்கள் இருக்குது. இந்த திட்டங்களை சொல்றதுக்கு முன்னுக்கு கழிஞ்ச பத்து வருஷத்துல பார்த்தீங்கன்னா பயங்கர வளர்ச்சி. இந்தியா நாடு அடுத்த வருடம் மாட்டு வண்டியில் எப்படி போய் சுத்திட்டு இருந்த நாடு நானூற்றி முப்பத்தி மூணு செயற்கைக்கோள்களை, வெளிநாட்டவர்களின் நானூற்றி முப்பத்தி மூணு செயற்கைக்கோள்களை இந்திய மண்ணிலிருந்து வெற்றிகரமாக அனுப்பி சாதனை செய்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்திய ஸ்பேஸ் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போனன்ஷியலாக வளர்ந்துச்சு. கழிஞ்ச பத்து வருஷத்தில் மட்டும் ninety percent of this is achieve. You can understand the growth. நான் அதுக்காக பிஜேபி அவங்க செய்கிறாங்க, மோடிஜி அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் கண்டிப்பாக exponential growth is happening under the leadership of our honourable Prime Minister Narendra Modi. அப்போ இதெல்லாம் சொல்லும்போது சந்திரயான் மூணு சக்ஸஸாக நடந்தது. அப்போ சந்திரயான் ரெண்டு வெற்றி அடையாமல் அப்படி போய் தரையில் லாஸ்ட்டில் போய் கீழே விழுந்துருச்சு. பார்த்து ரொம்ப வருத்தம். முதலாவதே உடஞ்சிருந்தா okay. Ninety eight percent success ஆகிட்டு லாஸ்ட்டில் போய் இதாகிடுச்சு.
அப்போ அதுக்கு ஒரு குழு போடுறாங்க, பத்து பேரை போட்டு ஒரு குழு போட்டு நீங்கள் எல்லாம் படித்து சந்திரயான் மூணு என்னப்பா செய்யணும்னு சொல்லுங்க. அப்படி சொல்கிறது அது கரெக்ட் தான். ஆனால் கீழே ஒரு லைன் எழுதியிருக்காங்க, the committee shall submit its report within thirty days. அப்போ நான் சேர்மன்ட்ட என்ன சார் இது, அது பிரைம் மினிஸ்டர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, அதனால தான் எழுதியிருக்காங்க முப்பது நாளைக்கு சப்மிட் பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு ஒரு வருஷம் ஆகும் இந்த வேலை. சரி, அப்போ நான் வந்து நாங்கள் எல்லாம் மீட்டிங்கில் இருக்கோம். அப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன், சரி முப்பது சொல்லியாச்சு, we have to demonstrate our self, முப்பது நாளையில் நம்ம ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண போகிறோம்னு முதல்ல டிசிஷன் டிசிஷன் எடுத்தாச்சு. அப்போ ஒன்று, எல்லா மெம்பரும் யாருமே பெங்களூர்லேருந்து வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். ரிப்போர்ட் சப்மிட் பண்ண மட்டும் யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது ஒன்று, ஒருத்தருமே மொபைலை யூஸ் பண்ணிட்டு கூடாது. ஏன்னா மொபைலை யூஸ் பண்ணிச்சுன்னா இன்பிட்வீன் ஒய்ஃபு கூப்பிடுவாங்க, பிள்ளைகள் கூப்பிடும். மொபைல் எல்லாம் காலையில் ஒன்பது மணிக்கே லாக் பண்ணிடுறது, சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் மொபைலே வெளியே வரும். இன்பிட்வீன் யார்ட்டையும் பேசவே முடியாது. அப்போ ஃபுல்லாக ஒர்க் பண்ண வேண்டியது. கரெக்டாக அஞ்சு மணி நேரம் டெட்லைனுக்கு முன்னுக்கு நூற்றி இருபது கிட்ட ரெக்கமெண்டேஷனோட we submitted the report to the government. அந்த எல்லா இதையும் வச்சு இன்னைக்கு சந்திரயான் மூணு சக்ஸஸாக நடந்திருக்கு. எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய அருள் என்னென்னா, அந்த குழுவுடைய தலைவராட்டு பணிபுரிய கிடைச்ச ஒரு பெரிய அருள். அது எல்லாருக்கும் கிடைக்காது, அப்படிப்பட்ட ஒரு அருள். அந்த இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப ரொம்ப சிஸ்டமேட்டிக். ஒரு மிஸ்டேக் பண்ணால் கூட சந்திரயான் மூணு சக்ஸஸாக போகாது. அது அவ்வளோ அப்படி ஒரு சக்ஸஸ் பண்ணிடும். இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது நம்மளுடைய தமிழக முதல்வர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பெரிய ஒரு காரியம் செய்தாங்க. அப்போ நாங்கள்லாம் சக்ஸஸாக முடிச்சு ரொம்ப டயர்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் திடீர்னு கூப்பிட்றாங்க, எல்லாரையும் நாங்கள் வாழ்த்த போகிறோம், நீங்கள் வருவீங்களான்ட்டு சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்றாங்க. அப்போ ராஜராஜன் வந்து எல்லாம் தமிழில் எல்லாம் அவங்க எப்படின்னா தமிழ் மீடியம், இங்கே தமிழில் படித்தவங்க, தமிழ் ஸ்கூலில் படித்தவங்க, இந்த மாதிரி ஸ்டேட்டில் இங்கே உள்ள ஸ்டேட்டில் படித்தவங்க தான் பிக்கப் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் சரி வந்தாச்சு. நீங்கள் அந்த விழாவை பார்க்கணும். நான் இது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இதுவரை விழாவை பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு விழா. ஒன்பது விண்வெளி ஆராய்ச்சியில் உள்ளவங்க இருக்கிறாங்க, எங்களுக்கே தெரியாது. நாங்கள் அங்கே வந்திருக்கோம், எங்களை பற்றி மூணு மூணு மினிட் வீடியோ ஓடிட்டு இருக்கு. எங்கே போய் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க ஒன்றும் தெரியாது. ஒரு வீடியோ. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா அவார்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. யாருக்குமே தெரியாது. சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் தான் தெரியும்னு நினைக்கிறேன், அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருங்க பேர்லையும் ஒரு கோடி ரூபா டிபாசிட் பண்ணி ஒன்பது ஸ்காலர்ஷிப் அவங்க அனௌன்ஸ் பண்ணி ஒன்பது வருஷத்துக்கு ஒன்பது engineering student first first year ஸ்டூடெண்ட்டை pickup பண்ணி ஃபுல் எஜுகேஷன் அவங்க கொடுக்க போகிறதாட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது தெரியுமா இப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரிய, நான் அரசியல் பற்றியே பேசலை, நீங்கள் அப்படி என்ன எங்கேயுமே லிங்க் பண்ணிடாதுங்க. ஏன்னா நல்லது செய்யும்போது அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி. அது மட்டும் இல்லை, அந்த விழாயில் ஒரு அரசியல்வாதியுமே அவங்க ஸ்டேஜில் வைக்கல, எல்லாரும் வெளியே தான் இருந்தாங்க. ஒன்லி மாணவர்கள் ஆயிரம் பேர் வச்சுருக்காங்க. முக்கியமாட்ட அந்த விழாவில் ஒன்றரை மணி நேரம் உள்ள வீடியோவை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பள்ளிக்கூடத்துக்குனாலும் ஹைஸ்கூல்னாலும் இப்போ இன்ஜினியரிங் காலேஜ்னாலும் எல்லாத்துக்கும் கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா சயின்டிஃபிக் டெம்பரை ஜென்ரேட் பண்ணுறது. அப்படி செய்து அவங்களுக்கும் ஒரு முறை என்று நன்றி.
இந்த குலசேகரப்பட்டினத்தில் வந்து நம்ம பிரதம மந்திரி ரொம்ப ஒரு விஷனரி லீடராகும். நாடு முன்னேறணும், வளர்ச்சி அடைந்த நாடாக்கு மாறணும். அப்போ அதுக்கு வந்து கண்டிப்பாக பிரைவேட் ஆட்கள்லாம் கொண்டு வந்து ராக்கெட் இதெல்லாம் செய்யணும். அப்போ அதுக்கு வந்து ஒரு ஏவுதளம் வேணும். இப்போ ஸ்ரீஹரிகோட்டா மட்டும் போதாது. பார்த்து அவங்க நினச்சாச்சுன்னா எங்கே வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கேனாலும் பிரை பிரைம் மினிஸ்டர் உங்களுக்கு தெரியல எவ்வளோ பவர் இருக்குன்னு. ஆனால் அவங்க அப்படியெல்லாம் கிடையாது. எங்கே நல்லது வேணுமோ அதான் செய்வாங்க, அது எனக்கு தெரியும். அந்த விதத்தில் குலசேகரப்பட்டினத்தில் டிசைட் பண்ணியாச்சு. பிரதமர் மந்திரி நினச்சாச்சுன்னா எங்கன்னா அவங்க தான் மினிஸ்டர், செக்ரட்டரி அட்வைஸ் ஏதாவது சொல்ல தானே முடியும். அவங்க நல்ல உள்ளத்தோட நல்ல இது கரெக்டான டிசிஷன் குலசேகரப்பட்டினத்தில். அப்படி டிசைட் பண்ண பிரதம மந்திரிக்கும் என்னுடைய நன்றியை கூறு. அதுக்கு உள்ள லேண்ட் அக்வேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே பண்ணுறது தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நன்றியை கூறு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அது வருது. இன்னும் ரெண்டு வருஷத்துல வந்து அங்கேருந்து ராக்கெட் போகும். நம்ம பிரதம மந்திரி எப்போ பார்த்தாலும் கேட்குறது வந்து எப்போ அங்கேருந்து ராக்கெட் போகணும்னு தான் கேட்குறாங்க. அது தமிழ்நாட்டிலேருந்து போதா கன்னியாகுமரியிலேருந்து போதா அதெல்லாம் இல்லை. எப்போ நான் லாஸ்ட் டைம் பேசும்போது கூட அவங்க கேட்டாங்க, சீக்கிரம் அதை செய்யணும், நம்ம அனுப்பணும். அப்போ ரெண்டு வருஷத்துக்குள்ளே ரெண்டு வருஷம் வரைக்கும் அங்கே டார்கெட் போட்டுக்கணும். நான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டேன், ராஜராஜன் பிரைம் மினிஸ்டர் கேட்குறாங்க, ஒன்றரை வருஷத்துல நம்ம கம்ப்ளீட் பண்ணி சொல்லியிருக்கேன். அவர் அதுக்காக தான் வேலை செய்துட்டு இருக்காரு. அப்படி இந்த மாதிரி இவங்களுக்கும் நன்றியை கூறி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய திட்டங்கள் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் தந்திருக்காங்க. அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு என்ன செய்யணும், ஆட்களை கொண்டு போகக்கூடிய திட்டம். ஒரே ஒரு இது சொல்லிடுறேன், ஒரு சேட்டலைட் நம்ம செய்திருக்கோம். அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு சேட்டலைட் செய்திருக்கோம். அந்த சேட்டலைட்டை செயற்கைக்கோளை இந்திய ராக்கெட் மூலம் அனுப்ப போறோம்னு நம்மளுடைய பாரத பிரதமர் அமெரிக்காவிலிருந்து அனௌன்ஸ் பண்றாங்க. எப்படி பாருங்க, ஒரு மாட்டு வண்டியில போன ஒரு நாடு அமெரிக்காவிலிருந்து நம்மளுடைய பிரதம மந்திரி இப்படி அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து செய்த என்ஐஎஸ்ஆர் சேட்டலைட்டை எங்களது நாட்டில் உள்ள நாங்கள் தயாரித்த ராக்கெட் மூலம் அனுப்ப போகின்றோம் என்று சொல்லுகின்ற ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்கன்னா அவ்வளோ ஒரு பெருமையாட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இது நிறையா டார்கெட் தந்துருக்குறாங்க. சந்திரயான் நாலு தரையிறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து கொண்டு வரணும். சந்திரயான் அஞ்சு இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி தான் அப்ரூவல் தந்திருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரயான் மூணில் வந்து இருபத்தஞ்சி கிலோ ரோவர் தான் போச்சு. இதில் இருநூத்தம்பது முந்நூற்றம்பது கிலோகிராம் ரோவர் ரோவர் போகும். இந்த ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து அதை செய்ய போகிறோம். நம்மளுக்கு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் செய்ய போகிறோம். இந்தியர்களை இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட் மூலம் நிலாவுக்கு கொண்டு போய் திருப்பி வருகின்ற திட்டத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டே இருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு முன்னாடி. இப்படி நீங்கள் இந்த திட்டங்களை பார்த்தீங்கன்னா பொன்னான திட்டங்கள், பாரத பிரதமருடைய கனவு திட்டங்கள். அந்த திட்டத்தெல்லாம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய ஆசையோட செய்ய போகிறோம். இந்த செய்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னே கண்டிப்பாக இந்திய நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக மாறும்.
கண்டிப்பாக மாறும். அதுக்கு வந்து இந்திய விண்வெளித்துறையும் கூட நிற்கும் என்று கூறிக்கொண்டு நான் இப்போ சும்மா நான் சொல்லிட்டு நாங்கள் போயாச்சுன்னா நீங்கள் விட மாட்டீங்க. ஏன்னா பிரஸ்காரங்களாம் இருக்காங்க. என்ன நீங்கள் நான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு எப்படியா வளர்ச்சி அடைந்த நாடுன்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்று ரெண்டு சொல்லிடுறேன். நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது சாதாரண நம்மளுடைய மக்களுடைய ஆவரேஜ் ஏஜ் முப்பத்தி ரெண்டு வயசு தான், முப்பத்தி ரெண்டு வயசு தான். இன்றைக்கி அது எழுபத்தோரு வயசாக மாறி இருக்கு. அப்போ எவ்வளோ ஹெல்த் செக்டரில் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கும். நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது ninety seven point five percent people below the poverty line. இன்னைக்கு வந்து ஃபுட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ எவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்கோம். அதே மாதிரி ஒரே ஒரு இது, நம்மளை ஆட்சி செய்த யூகேயை விட இன்னைக்கு எக்கனாமிக்கல்ல அவங்கள பைபாஸ் பண்ணி அஞ்சாமத்த பொசிஷனில் வந்திருக்கோம். கண்டிப்பாக மூணாமத்த பொசிஷன் இப்படி வந்து நல்ல வளர்ச்சி அடைந்த நாடாக மாறும். இப்படி வளர்ச்சி அடைந்த நாடாக மாறுவதற்கு உறுதுணையாக இருக்க போகிறோம் என்ற உறுதிமொழியையும் இங்கே கூறி இந்த நேரத்தில் இங்கே வந்துள்ள மாணவர்களையும் வாழ்த்தி உங்கள் அனைவரிடமும் எனக்கு ரெண்டு ரிக்வஸ்ட். ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, நீங்கள் வந்து எனக்கு சால் போடுறது அது அது நல்லது காரியம் தான். அது வந்து உங்களை எல்லாம் வணங்குறேன், அதெல்லாம் நல்லதுதான். என்ன நீங்கள் வந்து பரிசுகள் தர்றது அதெல்லாம் சரி, ஓகே, அதெல்லாம் வணங்குறேன். ஆனால் முக்கியமாட்டு நான் கேட்குறது என்னென்னா, மனமாற உளமாற எங்களை வாழ்த்துங்கள். நாங்கள் நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்று வாழ்த்துங்கள். நீங்கள் எல்லாரும் ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்காக தான் ப்ரேயர் பண்ணாங்க. அட்லீஸ்ட் ஒரு எப்பமாவது வாரத்துக்கு ஒரு நாளாக ப்ரேயர் பண்ண ஒரு முப்பது செகண்ட் இப்படி வந்து இந்த நாராயணன் ராஜராஜ் இப்படிலாம் கொஞ்சம் பேர் வந்தாங்க, இவங்கெல்லாம் வேலை செய்துட்டு இருக்காங்க, இந்த நாட்டை ஏதோ முன்னேற்றம்னு சொல்கிறாங்க, அதனால இந்த இந்தியன் ஸ்பேஸ் ப்ரோக்ராம் நல்லா வரணும், மோடிஜி தலைமைகள்னு அப்படி ஒரு ப்ரேயர் பண்ணுங்கள் என்று கூறிக்கொண்டு இங்கே என்னை அழைத்து எங்களை வாழ்த்தி இந்த ஒரு பாச மழையில் நனைய வைத்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை என் சார்பிலும் எனது குடும்பத்தின் சார்பிலும் எங்களது துறை சார்பிலும் கூறி, எல்லாம் வல்ல இறைவனே உங்கள் அனைவருக்கும் உள்ள சந்தோஷமான வாழ்க்கைக்காக நானும் வணங்கி, இங்கே உள்ள இளைஞர்கள் இந்திய நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக மாற வேண்டும் என்ற குறிக்கோள் உள்ள பாரத பிரதமர் பிரதமரோடு சேர்ந்து இந்திய நாட்டை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவரும் மீண்டும் ஒரு முறை வணங்கி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம், நன்றி.
தாய்மண் மணம் மாறாமல் குமரி தமிழில் அரிய பல கருத்துக்களை நம்முடைய பகிர்ந்த ISRO தலைவர் அவர்களுக்கு நன்றி.